வணக்கம். திருப்பொற்சுண்ணம் சேனலுக்கு உங்களை பக்தியோடு அழைக்கிறேன். இன்று சுந்தரமூர்த்தி நாயனாரின் வரலாற்றை காண்போம். சிவபெருமான் கைலாயத்துல எப்படி இருப்பாரு? அவர் உடம்பெல்லாம் திருநீறு பூசிக்கிட்டு, புலித்தோலை உடையா போட்டுக்கிட்டு, கழுத்துல பாம்பெல்லாம் போட்டுட்டு அப்படிதானே இருப்பாரு. அவர் அவர் வந்து அலங்கார பிரியர் இல்லை இல்லையா? அதனால தேவர்களுக்கு எல்லாருக்குமே அவரை வந்து முழுவதுமா அலங்காரம் பண்ணி பார்க்கணும்னு ஒரு ஆசை இருந்தது. அதே மாதிரி சிவபெருமானை கேட்டுக்கிட்டு அவரை அலங்காரம் பண்றாங்க. அவரும் அழகாதான் இருக்கிறாரு. அவர் அங்க இருக்கிற பொய்கையில வந்து சிவபெருமான் எட்டி பாக்குறாரு. அதுல தெரிஞ்ச உருவத்தை பார்த்து வா சுந்தரான்னு சொல்றாரு. அதுல இருந்து வந்த உருவத்தை தான் அவர் கூட வச்சிருக்கிறாரு, கணத்தலைவரை வச்சிருக்காரு. இவர் வந்து கைலாயத்துல வந்து சிவபெருமானுக்கு திருப்பணிகள் தொண்டு இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு. அங்க பார்வதி தேவியோடைய பணிப்பெண்கள் அதே மாதிரி இருப்பாங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரை பார்த்து இவர் வந்து விருப்பப்படுறாரு. இத பார்த்த சிவபெருமான் வந்து நீ உடனே பூமிக்கே போயிடு, பூமிக்கு போய் அந்த வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு வா அப்படின்னு சொல்றாரு. உடனே சுந்தரர் வந்து பயந்துடுறாரு. வேண்டாம் வேண்டாம், என்னை அனுப்பாதீங்க, மன்னிச்சிடுங்கன்றாரு. இவர் வந்து நீ பரவாயில்ல, நீ போயிட்டு வா, தக்க தருணத்துல நான் வந்து உன்னை தடுத்தாட்கொள்வேன்னு சொல்லி அனுப்புறாரு. இவர் வந்து பூமிக்கு வந்துடுறாரு. அஹ் திருநாவலூர்ல சடையனார் இசை ஞானியார் என்றவங்களுக்கு வந்து மகனா பிறக்கிறார். இவருடைய இயற்பெயர் வந்து நம்பியாரூரன். சுந்தரர் சிறு வயதுல வந்து தெருவுல விளையாடிட்டு இருக்கும் பொழுது அந்த ஊர் அரசர் வந்து நரசிங்க முனையர் அவர் வந்து இவரை பாக்குறாரு. இவர் முகத்துல தெரிகிற தெய்வ கடாட்சத்தை பார்த்து இவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லி, இந்த பையனை நானே வளர்த்துக்கிறேன், ராஜா மாதிரி வளர்க்குறேன்னு சொல்லி அனுமதி வாங்கி கூட்டிட்டு போய் வளர்க்குறாரு. மணப்பருவம் வந்த உடனே சுந்தரருக்கு வந்து பெண் பார்த்து முடிவு பண்ணி திருமணம் நிச்சயம் பண்ணி அவர் மணமேடையில உட்கார வச்சிருக்காங்க. அப்போ அந்த நேரத்துல அங்க முதியவர் வேடத்துல வந்த சிவபெருமான் வந்து சுந்தரர் கிட்ட வந்து ஒரு ஓலைச்சுவடியை காட்டி, உன்னுடைய பரம்பரையை எனக்கு அடிமைன்னு சொல்லி என் கூட நீ வந்துடணும்னு சொல்றாரு. உடனே சுந்தரர் கோவம் வந்து அந்த ஓலைச்சுவடியை கிழிச்சு போட்டுறாரு. அந்த முதியோரை வந்து இது உண்மையான ஓலை இல்ல, இதை வந்து ஊர் பெரியவங்க கிட்ட காட்டுறேன்னு சொல்லி அவங்க கிட்ட எல்லாம் காட்டுறாங்க. அந்த ஊர் பெரியவங்களும் ஆமா இது உண்மைதான், நீ வந்து உன்னுடைய தலைமுறையை, அதாவது உன்னுடைய பரம்பரையை வந்து இவங்களுக்கு அடிமை, நீ இவர் கூட தான் போகணும்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. சுந்தரரும் வேற வழி இல்லாம இவர் பின்னாடியே போறாரு. ஆனா கோவமா திட்டிக்கிட்டே போறாரு. முன்னாடி அந்த முதியோர் இடத்துல வந்து சிவபெருமான் போறாரு, இவர் பின்னாடியே போயிட்டு இருக்காரு. இவர் பித்தா அப்படின்லாம் திட்டிகிட்டே போறாரு. ஏன்னா கல்யாண மேடையில கல்யாணம் பண்ணிக்க உட்கார்ந்து இருக்கிறவரை வந்து நீ அடிமைன்னு சொல்லி கூட்டிட்டு போனா கோவம் வந்து திட்ட மாட்டாரா? அந்த முதியவரும் வந்து திருவெண்ணை நல்லூர்ல இருக்கிற கோயிலுக்குள்ள போயிட்டு மறைஞ்சிடறாரு. அப்பதான் இவருக்கு வந்து வந்திருக்கிறது இறைவன் தான் அப்படின்னு இவர் உணர்றாரு. அப்போ ஒரு அசரீரி கேக்குது, பித்தா என்று என்னை பாடுன்ட்டு. உடனே சுந்தரர் வந்து பித்தா பிறை சூடின்னு அவருடைய முதல் தேவார பதிக பாடலை பாடத் தொடங்குறாரு.
சுந்தரர் கைலாயத்துல இவர் பார்வதி தேவியோட பணிப்பெண்கள் ரெண்டு பேர் மேல விருப்பப்பட்டார் இல்லையா? அவங்க வந்து ஒருத்தர் திருவாரூர்ல பரவையார் என்ற பேர்ல பிறந்திருக்காங்க. இன்னொருத்தவங்க வந்து திருவொற்றியூர்ல ஞாயிறு என்ற கிராமத்துல வந்து சங்கிலியார் என்ற பேர்ல பிறந்திருக்காங்க. அந்த பரவையாரை பார்த்து அவருடைய விருப்பப்படி இறைவனுடைய ஆசீர்வாதம் படி இவர் திருமணம் பண்ணிக்கிறாரு. இவர் சுந்தரர் வந்து திருக்கருக்காவூர் போகும்போது வெயிலோட கொடுமை அதிகமா அவர் கஷ்டப்படும் போது இறைவனே வந்து தண்ணீர் பந்தல் வச்சு இவருக்கு தண்ணீரும் சாப்பாடும் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் திருக்கச்சூர் என்ற தலத்துல சுந்தரர் பசியால வாட சிவபெருமானை இவருக்காக யாசகமா கேட்டு சாப்பாடு வாங்கி இவர்கிட்ட கொடுத்தாரு. இவர் பல ஸ்தலங்களுக்கு போய் இறைவனை வழிபட்டுட்டு இருக்கும்போது திருவொற்றியூர்ல இவர் கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய சங்கிலியார் என்ற பெண்ணை பாக்குறாரு. அவங்கள திருமணம் பண்ணிக்கணும்னு இறைவன் கிட்ட கேட்கிறாரு. அதுக்கு சிவபெருமானும் அந்த சங்கிலியார் கனவுல போய் சொல்றாரு, நீ வந்து சுந்தரரை திருமணம் செஞ்சுக்கோ அப்படின்னு. அவங்க சொல்றாங்க, ஏற்கனவே அவருக்கு கல்யாணம் ஆயிருக்குதே, என்னை விட்டுட்டு பிரிஞ்சு போயிடுவாரோ அப்படின்னு கேட்க, அதுக்கு சிவபெருமான் வந்து நீ வந்து போகக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிடுறாரு. அதே மாதிரி இந்த கனவை இவ கனவுல இவர் சொன்னது எல்லாமே சுந்தரருக்கும் போய் கனவுல சொல்லிடுறாரு. அதுக்கு சுந்தரர் சொல்றாரு, நான் சத்தியம் பண்ணித்தரேன், ஆனா நீங்க வந்து கோயில் மூலஸ்தானத்துல இல்லாம அந்த மகிழ மரத்தடியில இருங்க அப்படின்னு சொல்றாரு. இவரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சங்கிலியார் கனவுலையும் போய் சொல்றாரு, நீ வந்து கோயில் மூலஸ்தானத்துல சத்தியம் கேட்காத, மகிழ மரத்தடியில சத்தியம் கேளுன்னு சொல்லிடுறாரு. மறுநாள் சங்கிலியாரும் சுந்தரரும் பாக்குறாங்க. அப்ப அவங்க வந்து சொல்றாரு, என்ன நீங்க விட்டு பிரிஞ்சிட மாட்டீங்களேன்னு கேட்க, நான் பிரிய மாட்டேன், நான் உனக்கு சத்தியம் பண்ணி தரேன்றாரு. இவங்களும் கோயில் கிட்ட போறாங்க. ஆனா போற வழியிலேயே வந்து மகிழ மரத்தடியை பார்த்த உடனே சங்கிலியார் சொல்றாங்க, நீங்க சாமி கிட்ட பண்ண வேணாம் சத்தியம், இந்த மகிழ மரத்தடியிலேயே சத்தியம் பண்ணுங்கன்னு சொல்றாரு. இவரு வந்து வேற வழி இல்லாம சத்தியம் பண்ணிடுறாரு. இவரு சத்தியம் பண்ணிட்டதால இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துடுது. இவருக்கு வந்து கொஞ்ச நாள் கழிச்சு திருவாரூர் இருக்கிற பரவையாருடைய ஞாபகம் வருது. இவர் அவங்கள பாக்கிறதுக்காக கிளம்பி போறாரு. அதனால திருவொற்றியூரை தாண்டி போறாரு, எல்லையை தாண்டி போறாரு. இவர் பண்ண சத்தியத்தை மீறி போறதால இவருடைய ரெண்டு கண்ணுமே குருடாயிடுது. இவர் வந்து திருவெண்பாக்கம்ன்ற தலத்துல வந்து சிவபெருமான் இவருக்கு வந்து ஊன்றுகோலையும் கொடுக்குறாரு. கொஞ்ச நாள்ல இவர் ஒவ்வொரு கோயில் ஸ்தலமா போயிட்டு இறைவனை வழிபட்டுட்டே இருக்காரு. அதுல காஞ்சிபுரத்துல போய் வழிபடும் போது சிவபெருமான் அவருக்கு இடது கண் பார்வையை தராரு. அது அதுக்கப்புறம் இவர் திருவாரூர் போய் இறைவனை வழிபடும் போது அவருடைய வலது கண் பார்வையை இறைவன் தராரு. அதுக்கப்புறமா சிவபெருமான் பரவையார் சங்கிலியார் இவங்களுக்கு காட்சி கொடுத்து, நீங்க எல்லாம் கைலாயத்துல இருந்தவங்க, இவரை திருமணம் பண்ணிக்கணுன்றதுக்காகத்தான் நீங்க பிறந்திருக்கீங்கன்னு இவங்களுக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்கிறாரு. சுந்தரர் வாழ்ந்த காலத்துல சோமாச்சி நாயனார்ன்றவர் இருந்தாரு.
அவருக்கு தெரியும் சுந்தரருக்கு வந்து சிவபெருமான் ரொம்ப நெருக்கம்ன்றது அவருக்கு தெரியும். அதனால அவர் வந்து சுந்தரருடைய மனைவி கிட்ட வந்து கேட்கிறாரு, அவர் என்ன ரொம்ப விரும்பி சாப்பிடுவாரு. இந்த அம்மாவும் வந்து பசலைக்கீரை அவருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே சோமாச்சி நாயனாரும் அவருடைய வயல்ல ஃபுல் முழுவதுமா வந்து பசலைக்கீரையை விதைச்சு அதை தினமும் அறுவடை பண்ணி பண்ணி இவர்கிட்ட வீட்டுக்கு கொடுத்து அனுப்புறாரு. அந்த அம்மாவும் அந்த பசலைக்கீரை சமைச்சு சுந்தரருக்கு பரிமாறுறாங்க. ஒரு நாள் சுந்தரர் கேட்கிறாரு, ஏன் தினமும் இந்த கீரையை செய்யற அப்படின்னு கேட்கிறாரு. அந்த அம்மாவும் சொல்றாங்க, ஒருத்தர் வந்து உங்க என்கிட்ட கேட்டாங்க, உங்க நீங்க எதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்கன்னு. நானும் சொன்னேன் இந்த கீரையை நீங்க விரும்பி சாப்பிடுவீங்கன்னு, அதனால தான் தினமும் கொடுத்து அனுப்புறாரு சொல்றாரு. அதுக்கு சுந்தரர் சொல்றாரு, நாளைக்கு அவரை வந்து என்னை வந்து பார்க்க சொல்லுன்னு சொல்லிடுறாரு. அதே மாதிரி மறுநாள் வந்து சோமாச்சி நாயனாரும் வந்து சுந்தரரை பாக்குறாரு. அப்ப கேட்கிற, எதனால இப்படி இந்த தினமும் இந்த கீரையை கொடுக்குற அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, நான் வந்து பண்ற சோமயாகத்துல வந்து அந்த அவிர்வாகத்தை சிவபெருமானே வந்து நேர்ல வந்து வாங்கணும், எனக்கு சிவ தரிசனம் கிடைக்கணும், உங்களால அது நடத்தி தர முடியும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு இவரோட வேண்டுதலை சொல்லிடுறாரு. சுந்தரர் வந்து சிவபெருமான் கிட்ட இதை வந்து சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் அதே மாதிரி சோமயாகம் நடக்கும்போது அந்த இடத்துக்கு சுந்தரரும் போறாரு. அங்க சோமாச்சி நாயனாரும் இருக்கிறாரு. ஊர்ல வந்து வேதம் சொல்றவங்க, யாகம் பண்றவங்க எல்லாருமே அங்க இருக்கிறாங்க. அந்த யாகம் முடியிற நேரத்துல, அந்த அவிர்வாகம் கொடுக்க போற நேரத்துல ஒரு வேடவன், அவருடைய மனைவி, ரெண்டு குழந்தைங்க, நான்கு நாய்கள்னு அந்த யாகசாலைக்குள்ள வராங்க. இதை பார்த்த உடனே ஊர்ல இருக்கிற எல்லாருமே வந்து, அதாவது வேதம் மந்திரம் சொல்றவங்க, யாகம் பண்றவங்க எல்லாருமே இந்த யாகம் வந்து அசுத்தமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் அப்படி அப்படியே கிளம்பி போயிடுறாங்க. சோமாச்சி நாயனாரும் சுந்தரரை பாக்குறாரு. அவரு அசையாம அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவரே உட்கார்ந்துட்டு இருக்காருன்னு இவர் அப்படியே அசையாம உட்கார்ந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அதுல வந்திருந்த வேடவர் வந்து சிவபெருமானும் பார்வதியும் விநாயகர் முருகரும் அந்த நான்கு நாய்கள் வந்து நான்கு வேதங்களா வந்து இவங்களுக்கு காட்சி கொடுக்குறாங்க. சோமாச்சி நாயனாருக்கும் அவர் மனைவிக்கும் சிவலோக பதவியும் கொடுக்குறாரு. சுந்தரர் வரலாறுன்னா அதுல சேரமான பத்தி சொல்லாம இருக்க முடியாது. சேரமான் சுந்தரருடைய நெருங்கிய நண்பர், தீவிரமான சிவபக்தரும் கூட. இவங்க ரெண்டு பேருமே போய் நிறைய சிவஸ்தலங்களுக்கு போய் நிறைய பாடல்களை பாடியிருக்கிறார். சேரமான் தினமும் அவருடைய பூஜையில நடராஜருடைய சிலம்பொலி சத்தம் கேட்கிற பாக்கியத்தை பெற்றவர். ஒரு நாள் அந்த மாதிரி சிலம்பொலி சத்தம் கேட்காத தொட்டு அவர் வந்து இனிமே நான் உயிர் வாழ மாட்டேன்னு சொல்லி அவர் வாளை எடுத்து அவர் கழுத்துக்கிட்ட கொண்டு போயிட்டாராம். அப்ப அந்த சிலம்பொலி சத்தம் ரொம்ப அதிகமா கேட்டுதான். தில்லையில சுந்தரர் வந்து என்ன தீந்தமிழால பாடி வழிபட்டாரு, அதுல நான் மூழ்கிட்ட தொட்டு வரத்துக்கு காலதாமதம் ஆயிடுச்சுன்னு அசரீரியா சிவபெருமான் சொன்னாராம். ஆஹ் சேரமான் வந்து ஒரு அரசர் இல்லையா, அவர் வந்து பார்த்த சுந்தரருக்கு வந்து அவர் திரும்பி போகும்போது பொன் பொருள் ஆடை இந்த மாதிரி பரிசு பொருள் எல்லாம் அவர் கொடுக்குறாரு. அதெல்லாம் அவர் எடுத்துட்டு வரும்பொழுது சிவபெருமான் அவருடைய பூதகணங்களை திருடங்களா மாத்தி சுந்தரர் கிட்ட இருந்து அதை எல்லாத்தையும் பறிக்க வச்சுட்டாரு. இவரும் வந்து இறைவன் கிட்ட வேண்டி நிக்கிறாரா, ஏன் இப்படி ஆயிடுச்சுன்னு. அதுக்கு இறைவன் சொல்றாராம், உனக்கு நான் தானேப்பா எல்லாம் கொடுக்கலாம், வேற யாரும் எப்படி கொடுக்கறது? ஏன்னா இது வரைக்கும் எந்த எந்த ஒரு பொருளையும் சுந்தரர் யார்கிட்டேருந்து வாங்குற மாதிரி சிவபெருமான் விட்டது இல்லையா.
இவரு வந்து கொடுகு வெஞ்சிலை என்ற பதிகம் பாடி இறைவன் கிட்டே அந்த இறைவன் கிட்டே இருந்து அந்த பொருள்களை எல்லாம் அவர் வாங்கினாராம். அதுக்கப்புறம் சுந்தரரும் வந்த வேலை முடிஞ்சிச்சுன்னு கைலாயத்துக்கு நீ புறப்பட்டு வான்னு சொல்லி அவர் வெள்ளை யானையை அனுப்பி வைக்கிறார் சிவபெருமான். இவரும் அந்த வெள்ளை யானையை மேல உட்கார்ந்து கைலாயத்துக்கு புறப்படுறாரு. ஆனா அவருக்கு வருத்தம் என்னன்னா, அவருடைய நண்பர் சேரமான விட்டுட்டு போறோமேனு தான். சேரமான இதை பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கும் என்னன்னா அவருடைய நண்பர் இவரை விட்டுட்டு போயிட்டு இருக்காரே அப்படின்னு அவருக்கு ஒரு வருத்தம். உடனே அவரு சேரமான வந்து குதிரை காதுல பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி அதுல ஏறி உட்காராரு. அந்த குதிரையை வந்து அந்த வெள்ளை யானை பின்தொடர்ந்து போயிட்டு இருக்கு. ஆடி மாசத்துல சுவாதி நட்சத்திர நன்னாள்ல சுந்தரமூர்த்தி நாயனாரும் சேரமான் நாயனாரும் திருக்கைலாயத்துல போய் சிவபெருமானுடைய திருப்பாதங்களை சரணடைகிறாங்க. மீண்டும் அடுத்த பதிவுல போற்றி திருஅகவலிருந்து தொடர்ந்து பாடல் வரிகளை படிக்கலாம். நன்றி, வணக்கம்.